maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்பான மிதுன ராசிக்காரர்களை, இன்று உங்களுடைய அக்டோபர் மாத பலன்களை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த மாதம் கிரகங்கள் எவ்வாறு நகர்கின்றன, அது உங்களுக்கு என்னென்ன விளைவுகளை தருகிறது என்பதை நிதானமாக சொல்கிறேன். தயவுசெய்து கவனமாக கேளுங்கள். முதல்ல சூரியன். இந்த மாதத்தின் முதல் பகுதி, அதாவது அக்டோபர் 17 வரை சூரியன் உங்கள் 4ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்ப சூழல், சொத்து, வாகனம், மன அமைதி போன்றவற்றில் சற்று அழுத்தம் இருக்கலாம். நிதானத்துடன் செயல்படுங்கள். அக்டோபர் 17க்கு பிறகு சூரியன் உங்கள் 5ஆம் வீட்டுக்குச் செல்கிறார். இது கல்வி, குழந்தைகள், படைப்பாற்றல், காதல் போன்ற விஷயங்களில் சில சவால்களை தரலாம். ஆனால் திடீரென கிடைக்கும் சில புதிய வாய்ப்புகளும் இருக்கலாம். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் 27 வரை உங்கள் 5ஆம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகள், கல்வி, கற்பனை, காதல் ஆகியவற்றில் சில பதட்டம் வரலாம். கோபம் மற்றும் அவசரத்தை குறைத்து நடப்பது அவசியம். அக்டோபர் 27க்கு பிறகு செவ்வாய் 6ஆம் வீட்டுக்குச் செல்கிறார். இது நல்லது. எதிரிகளை வெல்வது, வேலை மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் போன்றவற்றில் நன்மை தரலாம். அடுத்தது புதன். புதன் உங்கள் லக்ன அதிபதி என்பதால் அவர் எங்கு பயணிக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அக்டோபர் 3 வரை புதன் 4ஆம் வீட்டில் இருப்பதால் வீட்டு சூழல், வாகனங்கள், உறவு ஆகியவற்றில் சில சிக்கல்கள் தோன்றலாம். அக்டோபர் 3 முதல் 24 வரை புதன் உங்கள் 5ஆம் வீட்டில் இருப்பதால் கல்வி, குழந்தைகள், படைப்பாற்றல் போன்றவற்றில் நல்ல பலன் தரலாம். அக்டோபர் 24க்கு பிறகு புதன் 6ஆம் வீட்டுக்கு செல்கிறார். இது வேலை, ஆரோக்கியம், சின்ன சின்ன தடைகளை கையாள்வதில் நன்மை தரும். அடுத்தது குரு. மாதத்தின் முதல் பாதியில் குரு உங்கள் லக்னத்தில் இருப்பதால் தன்முனைப்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள், தொடர்புகள், ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றில் முன்னேற்றம் தரலாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் இரண்டாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது குடும்பம், சேமிப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றில் நன்மை தரும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் 9 வரை உங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் சகோதரர்கள், தொடர்புகள், குறுகிய பயணங்கள் ஆகியவற்றில் நல்ல பலன் தருவார். அக்டோபர் 9க்கு பிறகு சுக்கிரன் நான்காம் வீட்டில் செல்கிறார். இது வீட்டு பராமரிப்பு, சொத்து, வாகனம் போன்றவற்றில் நன்மை தரலாம். ஆனால் அவர் பலவீன நிலையில் இருப்பதால் பலன் சில சமயங்களில் மந்தமாக இருக்கலாம். அடுத்தது சனி. சனி தற்போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் மீனத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் புண்ணிய செயல், ஆன்மீக வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பு, உயர்கல்வி போன்றவற்றில் மெதுவான முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தது ராகு கேது.
ராகு கும்பத்தில் உங்கள் 9ஆம் வீட்டில் இருப்பதால் புண்ணிய இடங்களுக்கு பயணம், ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகளிலும் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். கேது சிம்மத்தில் உங்கள் 3ஆம் வீட்டில் இருப்பதால் சின்ன சின்ன பயணங்கள், சகோதரர்கள், தொடர்புகள் ஆகியவற்றில் கவனமாக இருங்கள். சில தடைகள் வந்தாலும் நிதானம் காக்க வேண்டும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபடுங்கள். இவை உங்கள் கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நல்ல பலன்களை அதிகரிக்க உதவும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு சில பகுதிகளில் சவால்களையும் சில பகுதிகளில் நன்மைகளையும் தரும். நிதானம், பொறுமை, பக்தி இவை மூன்றையும் கையில் வைத்தால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் பெற வாழ்த்துகிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.